SiragadikkaAasai சீரியலோட நாளைக்கு எபிசோட் பற்றி பார்க்கலாம். இது சரியா வராது, அந்த மீனா ரொம்ப பேசுகிறா, அவ ரூமை காலி பண்ண மாட்டா போல அப்படின்னு விஜயா ரோகிணி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு மீனா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. மீனா கோவப்பட்டு, ஏன் அத்தை இப்படிலாம் பேசுறீங்க, நாங்களும் இங்கே தானே இருக்கோம், முத்துவும் உங்க பையன் தானே அப்படின்னு சொல்லிட்டு மீனா போயிடுறாங்க. மீனா சோகமா இருக்கிறத பார்த்த முத்து என்ன ஆச்சுன்னு கேட்க மீனா நடந்ததை சொல்றாங்க. முத்துக்கு கோவம் தலைக்கேறுது. அண்ணாமலையும் வீட்டுல இருக்காரு. முத்து உடனே மீனாவை கூட்டிட்டு விஜயா கிட்ட போறாங்க. நான் உங்க பிள்ளை இல்லையா, நான் தேவையில்லையா, என் பொண்டாட்டி தேவையில்லை, ஆனா எங்க ரூமு நாங்க சம்பாதிக்கிற காசு வேணும்னு சொல்லி கோவப்படுறாரு. அண்ணாமலை ஏண்டா முத்து என்ன நடந்துச்சுன்னு கேட்டதும் விஜயா ஏதேதோ சொல்லி சமாளிக்கிறாங்க. மீனா உடனே, இல்ல மாமா, ஸ்ருதி ரவி ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரூம் வேணும்னு சொன்னாங்க, ஆனா இப்போ அவங்க தான் அங்க இருக்கணும் சொல்றாங்க. முத்து கோவப்பட்டு, இல்ல அப்பா, இனி நாங்க இங்க இருக்க மாட்டோம், நானும் மீனாவும் இப்போவே வீட்டை விட்டு போறோம்னு சொல்றாரு. அண்ணாமலை வருத்தப்பட்டு முத்துவை தடுக்கிறாரு. என்னையும் என் பொண்டாட்டியும் அசிங்கப்படுத்தின வீட்டுல என்னால எப்படி இருக்க முடியும், நாங்க போனதுக்கு அப்புறம் யாருக்கு வேணாலும் ரூமை கொடுங்கன்னு சொல்றாரு முத்து. ஏன்டா இப்படி பேசுற, நீ என் புள்ளடா, உனக்கு இல்லாத உரிமையா மத்தவங்களுக்கு இருக்க போகுதுன்னு முத்துவை அண்ணாமலை சமாதானப்படுத்துறாரு. ரெண்டு பேரும் நல்ல நாடகம் ஆடுறாங்க. இவங்களுக்கெல்லாம் ரூம் கிடையாது, இந்த வீடு என் அப்பா எனக்கு கொடுத்தது, நான் தான் முடிவு பண்ணுவேன் யார் எங்கே இருக்கணும்னு. முத்துவும் மீனாவும் ஹாலில் இருக்கட்டும்னு விஜயா சொல்கிறாங்க. அண்ணாமலை கோவப்பட்டு, உனக்கு என்ன பைத்தியமா, அவங்க எப்படி ஹாலில் தங்க முடியும், நம்ம ரெண்டு பேரும் ஹாலில் இருக்கலாம், முத்து மீனா நம்ம ரூமில் தங்கட்டும்னு அண்ணாமலை சொல்கிறாரு. அதை கேட்ட விஜயா அமைதியாக செம்ம கோவத்தில் நிற்கிறாங்க. நாளைக்கு எபிசோடில் அனல் பறக்க இருக்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க.